நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்பொழுது உங்களுக்கு ஒரு பதிவு சொல்லப் போகிறேன். என்ன பதிவு? ஜாதகத்திலே எல்லாம் இருக்கலாம். அதாவது ஒரு திசை போகும், அடுத்த திசை வரும், இன்னொரு திசை போகும், இன்னொரு திசை வரும். இப்படி மாறி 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 வந்து கொண்டிருக்கும். வெறுத்து விடுவார்கள். என்னையா போய் கொண்டிருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது, வயதும் ஆகி கொண்டிருக்கிறது, ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, ஏதோ பிறந்தேன் வளர்ந்தேன் அவ்வளவுதான், கையில் நாலனா இல்லை, சொத்து சுகம் இல்லை, வாடகை வீட்டிலே காலத்தை கழித்து விட்டேன், பிள்ளைகளுக்கு என்ன செய்வேன், இப்படி புலம்புபவர்கள் உண்டு. ஆனால் ஜாதகத்திலே யோகம் இருக்க வேண்டும். அதாவது ஜாதகத்திலே பல யோகம், அந்த பல யோகங்களிலே ஒரு யோகம் விபரீத யோகம். விபரீத யோகம் என்றால் என்ன? என்னுடைய நண்பர் ஒருவருக்கு அந்த யோகம் இருந்தது. அதாவது மீன லக்கினம். அந்த லக்கினத்திற்கு மூன்று கூடிய சுக்கிரன் அவன் ஆறிலே அமர்ந்து விட்டான். அதே அந்த லக்னத்திற்கு மூன்று சுக்கிரன் சொல்கிறேன், மூன்று எட்டு கூடியவன் ஆறிலே அமர்ந்து விட்டான். அதாவது மூன்று ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் மூன்று ஆறு எட்டு பன்னெண்டில் அமர்ந்து விட்டால் விபரீத யோகம். நிச்சயமாக அந்த திசை முடிவதற்குள் ஒரு யோகத்தை கொடுத்துவிடும். ஆனால் அவர்களுக்கு ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். ஐயோ, எனக்கு மூணு கூடிய தசை, எனக்கு எட்டு கூடிய தசை, ஆறுல தான் இருக்குது, என்னாகுமோ என்னாகுமோ, பயமே அவர்களை ப-, படுத்துவிடும். ஆம், ஆகவே அந்த பயம் இருக்கக்கூடாது. அதாவது ஜோதிடம் தெரிந்தவர்களுக்கு தெரியும் இது விபரீத யோகம், யோகத்தை கொடுக்கும் என்று. ஆனால் இவர்களுக்கு ஜோதிடம் தெரியாது. ஐயோ, எட்டு கூடிய தசையம், மூணு கூடிய தசையம், என்னாகுமோ, எப்படி போகுமோ, இந்த பயத்தை தான் கொடுக்கும். ஆகவே இது யோகமான திசைதான். பொதுவாக லக்னம், அதாவது மீன லக்னம் நான் ஏற்கனவே சொன்னேன். சரி, அதை விடுங்கள். இப்பொழுது அதே உங்களுக்கு மேஷ லக்னம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அந்த லக்னாதிபதி அவன் பத்திலே இருந்து விட்டான். கேந்திராதிபதி பத்திலே கேந்திரத்திலே உச்சம் பெற்று இருந்து விட்டான். சரி, என்ன செய்வான்? பிரமாதமாக செய்வான். ஆம், அதே மேஷ லக்கினம் செவ்வாய் கடகத்திலே கேந்திரத்திலே நீச்சம் பெற்றுவிட்டால் என்ன செய்வான்? யோகத்தை தான் கொடுப்பான். ஐயோ, நீச்சமாக நீச்சம் அடைந்து விட்டதே, என்ன ஆகுமோ? பயமே வேண்டாம். ஏனென்றால் அந்த லக்னாதிபதி செவ்வாய் கடகத்திலே நீச்சம் பெற்று இருந்தாலும் அவன் என்ன செய்கிறான்? எட்டாம் பார்வையாக லக்னத்திற்கு லாபத்தை பார்க்கிறான். நீச்சமானவன் பாதக ஸ்தானத்தை பார்த்தால் நிச்சயமாக பெருத்த யோகத்தை கொடுப்பான். சரி, மறுபடியும் வருகிறேன். இங்கு இந்த மீன லக்னத்திற்குரிய சுக்கிரன், அதாவது மூன்று எட்டு கூடியவன், இவன் ஆறிலே இருந்தான். என்ன செய்வான்? ரோகத்தை கொடுப்பான். ஏதோ ஒன்று போனால் ஒன்று, ஒன்று போனால் ஒன்று வந்து கொண்டுதான் இருக்கும். ஆனால் ஆயுளை முடிக்க மாட்டான். கேரண்டியாக சொல்லலாம். யோகத்தை தான் கொடுக்குமே தவிர சோகத்தை கொடுக்காது. பயம் வேண்டாம். அதே சுக்கிரன் உங்களுக்கு எட்டிலே அமர்ந்து விட்டது, இல்லை என்றால் ஆறிலே அமர்ந்து விட்டது என்று வைத்துக் கொள்ளுங்கள். என்ன செய்வான் என்றால், பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு திருமண வாழ்க்கையை கொடுக்கும், அவர்களுக்கு குடும்பத்தை கொடுக்கும். சரி, லகினத்திற்கு ஏழு கூடியவன் களத்திரம், அதாவது மனைவி கணவன், அதை பற்றி கூறுவது. அந்த ஸ்தானத்திற்கு விரயத்திலே சுக்கிரன் ஆறிலே அமர்ந்து விட்டான். ஆம், அப்பொழுது என்ன? ஏதோ கணவனுக்கோ மனைவிக்கோ உடல் நல பாதிப்புகள் இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கும் ஆயுள் பங்கம் கொடுக்காது. தேவையில்லாமல் சிகிச்சை செய்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அது நிச்சயம். சிகிச்சை செய்ய வேண்டும், அது அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய கருத்து. ஆனால் ஜாதகப்படி சிகிச்சை செய்தாலும் செய்யாவிட்டாலும் அவர்களுக்கு தீர்காயுள். சரி, விரையாதிபதி தந்தையின் சொத்துக்கள் அத்தனையும் விரயம் செய்து விடுவான். ஆகவே நண்பர்களே, இந்த ஒரு விபரீத சுக்கிரனை வைத்து ஆயிரம் சொல்லலாம். இருந்தாலும் நான் சொல்லுவது என்னவென்றால், உங்களுக்கு மூன்று ஆறு எட்டு பன்னெண்டு கூடியவன் தசை வந்தால், அவன் மூன்று ஆறு எட்டில் இருந்தால் பயப்பட வேண்டாம். அந்த திசை நடப்பதற்குள் உங்களுக்கு பெருத்த யோகத்தை நிச்சயம் கொடுத்தே தீரும். நன்றி, வணக்கம்.